வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் சூர்யாவினுடைய agaram foundation தொடர்ச்சியா இல்லாத வீட்டு குழந்தைங்களை, ஏழை எளிய வீட்டு பிள்ளைங்களை, படிக்க பொருளாதார வசதி இல்லாத அதே சமயம் நல்லா படித்து மதிப்பெண்கள் பெற்று பெரிய அளவில் வரணும்னு கனவுகளுடன் இருக்கக்கூடிய அந்த ஏழை பிஞ்சுகளை படிக்க வைக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா suriya அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் neet எதிர்ப்பு, புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு, அதனுடைய இந்தி வடிவத்தை இங்கிலீஷ்லையும் தமிழ்லையும் மொழிபெயர்த்து வெளியிடுவது என்று தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி மரபின் தொடர்ச்சியாக சிவகுமார் குடும்பம் இருக்கு. குறிப்பா சூர்யாவும் கார்த்திக்கும் அதை செய்யறாங்க அப்படிங்கிறது நான் தொடர்ந்து பாராட்டுகின்ற விஷயம், ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். நேற்று அதனுடைய 15ஆம் ஆண்டு விழா, அதுல அந்த குழந்தைங்கெல்லாம் கலந்துக்கிட்டு பேசுறப்ப சூர்யாவுக்கு வருகின்ற கண்ணீர் இருக்கு பாருங்க, அது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் வாழ்க்கையின் வாழ்வதனுடைய அர்த்தத்தின் வெளிப்பாடு அந்த துளி. எத்தனையோ திரைப்படங்களுடைய வெற்றியை அவர் கேட்டிருக்கலாம், எவ்வளவோ கோடி கோடியா அவருக்கு பணம் வந்து குவிஞ்சிருக்கலாம். உன் படம் ஹிட்டுப்பா, நீ அழகா இருக்கப்பா, உடம்பு இப்படி மெயின்டைன் பண்ணியிருக்கப்பா, இந்த படத்துல நடிப்பு பின்னிட்டப்பா அப்படின்னு அவர் எவ்வளவோ பாராட்டு உரைகளை கேட்டு கேட்டு வளர்ந்துருப்பார். ஏன்னா சூர்யாவை பாராட்டுறது என்ன புதுசா, அவருக்கு என்ன பாராட்டு புதுசா, அவர் என்ன புது செலிபிரிட்டியா? ஆனால் அதையெல்லாம் விட அந்த குழந்தைங்க கண்ணீரோட பாராட்டுறதுக்கு பாருங்க, அதுதான் சூர்யாவுக்கு இத்தனை ஆண்டு காலம், அவருடைய 50 வயசுக்குமா அந்த 50 ஆண்டு கால வாழ்க்கையில் அவர் வாழ்ந்ததுக்கான அர்த்தம்ங்கிறது இந்த மாதிரியான வார்த்தைகளை கேட்கும் போதுதான் உண்மையிலே ஜீவா டுடே அவருக்கு சல்யூட் அடிக்குது. அற்புதமான வேலையை பண்ணியிருக்கீங்க suriya, தொடர்ந்து பண்ணுங்க. நான் இந்த வீடியோல பேச வந்ததுல ரொம்ப முக்கியமான விஷயம் நடிகரும் ராஜ்யசபா எம்பியுமான மரியாதைக்குரிய kamal haasan. Kamal haasan அவர்களுடைய அரசியல் கருத்துக்கள், சினிமாவில் தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறது, இந்த திராவிட இயக்கத்துக்கு எதிராக இருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை நானே படம் பிடிச்சு அம்பலப்படுத்தி நிறைய பேசியிருக்கேன். என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு அது தெரியும். ஆனால் இந்த மேடையில் kamal haasan பேசியிருப்பது என்பது அற்புதமான உரை. நான் உண்மையில் கமலஹாசனிடமிருந்து இப்படி ஒரு அரசியல் தெளிவான உரையை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஒருத்தரை பத்தி விமர்சிக்கிறோம், அவர் நல்லது செஞ்சிருக்காரு, சரியான விஷயத்தை பேசியிருக்காருங்கிறப்ப அதை எடுத்துக்காட்டி பேச வேண்டிய கடமை நமக்கு நிறைய இருக்கு. அதனால kamal haasan நேற்று பேசும்போதுதான் எனக்கு kamal haasan மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை வந்தது. 70 வயது ஆளுமை kamal haasan என்று நான் சொல்வேன். ரொம்ப அழகா பேசினார் அவர். அவர் நேற்று பேசின அரசியல் உரை இருக்கு பாருங்க, அனுபவம் அதில் இருந்தது. அவருடைய அந்த வயது, அந்த முதிர்ச்சி, எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நல்லிணக்கம், சமூகத்தை நேசிக்கின்ற தன்மை, சூர்யாவை மனம் திறந்து பாராட்டிய அந்த பாங்கு, தன்னுடைய தம்பியை பாராட்டுற அந்த பாங்கு எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்தியது. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? 2015 இத்தனை வருஷமா இந்த இல்லாத வீட்டு குழந்தைகளெல்லாம் படிக்க வச்சு ஒரு குழந்தை நான் வீடு கட்டிட்டேன் சார், சார் எங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றிட்டேன் சார், சார் எங்க வீட்டில் எங்க அம்மா அப்பா ஒரு தடவை ஃப்ளைட்டை கூட்டி போயின்னு நினைச்சேன் சார், இன்னைக்கு நான் ஒரு டாக்டராகி, ஒரு இன்ஜினியராக, ஒரு பெரிய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரா இவ்வளோ பெரிய நிலைக்கு வந்து நான் அந்த கனவெல்லாம் நிறைவேற்றேன் சார், suriya சார் நன்றி சார் அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லுதுல்ல.
இனிமேல் அந்த குழந்தைங்களை டாக்டர் ஆகுற விஷயம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 2017க்கு பிறகு அது நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு. அந்த அரசியல் சூழ்ச்சி தான் ஏழை குழந்தைகளை காவு கேட்கும் அந்த கொடூரனுக்கு பேர் தான் neet. அதை Kamal Haasan ரொம்ப அழகா பொருத்தமான மேடையில சொல்லியிருக்காரு. இதுக்கு மேல neet எதிர்ப்பு அரசியலை யாருக்கும் விளக்க முடியாது. அவ்வளவு அழகா Kamal Haasan வந்து சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப சூப்பரா Kamal Haasan சொல்லியிருக்காரு. இப்ப suriya மாதிரி என்ஜிஓக்கள், இந்த மாதிரி தன்னார்வ குழுக்கள் கல்வியை தன்னுடைய தான் இவ்வளவு தூரம் சத்து சேர்த்துட்டோம், பணம் சேர்த்துட்டோம், நம்ம பிள்ளைகளை எந்த ஸ்கூல்ல வேணாலும் ஆங்கிலோ இந்தியன் இன்டர்நேஷனல் எங்க வேணாலும் படிக்க வைக்கலாம். ஆனா அந்த குழந்தைகளுக்கு படிப்பு வேணுமே, அந்த குழந்தைகளும் நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த குழந்தை கிடைக்கணும். suriya ஜோதிகா குழந்தைக்கு எல்லா வாய்ப்பும் கிடைக்கும். உலகத்தில் உள்ள எல்லா வாய்ப்பையும் suriya ஜோதிகா தன்னுடைய குழந்தைகளுக்கு பெற வைக்க முடியும். அதே வாய்ப்பை எனக்கு வந்து சின்னமனூர்ல இருக்க ஒரு குழந்தையும் பெறணும், கவுண்டம்பாளையத்தில் இருக்க ஒரு குழந்தையும் பெறணும், விக்கிரவாண்டி பக்கத்துல ஒரு ஓலை குடிசையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையும் அந்த தரமான உலகத்தரமான கல்வியை படிக்கணும் அப்படின்னு suriyaவும் ஜோதிகாவும் நினைச்சிருக்கிறாங்க. சிவகுமார் நினைச்சிருக்காரு, கார்த்திக் சார் நினைச்சிருக்கிறாரு. அந்த நினப்புல மண்ணள்ளி போடுறாங்க. இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் நடத்துற இந்த அறக்கட்டளைகள் மூலமா கிடைக்கிற கல்வி இருக்கு பாத்தீங்களா, அதுல மண்ணள்ளி போடக்கூடிய விஷயம் அதுதான் neet. suriya நல்லா படிக்கிற பிள்ளைகளை டாக்டர் ஆகிறதுக்கான வேலைகளை செய்யறாரு, உதவி செய்யறாரு, வழிகாட்டுறாரு. நீ எப்படி படிச்சாலும் நீ வந்து அரசு பள்ளியில் சிலபஸ்ல படிக்கிற ஒரு குழந்தை, ஸ்டேட் போர்டு சிலபஸ்ல படிக்கிற ஒரு குழந்தை உனக்கு neet சிலபஸ் எழுத முடியாது. அதுல அந்த பிள்ளை 1173 மார்க் வாங்கியிருக்கோம். ஆனா உன்னுடைய இந்த சென்ட்ரல் சிலபஸ் இருக்கு பாரு, CBSE syllabus, central board syllabus, அதுல அந்த குழந்தைக்கு தெரியாது. ஏன்னா அந்த பிள்ளை படிச்ச மீடியம் வேற, அந்த மீடியத்துல அந்த பிள்ளை சூப்பரா இருக்கு. நீ புதுசா உன்னை காமிக்கிற, ஐயா நான் தமிழ் நல்லா தெரியும், என்னை போய் தெலுங்குல பரீட்சை எழுத சொல்ற, தெலுங்குல பரீட்சை எழுத சொல்லிட்டு நீ ஃபெயில் ஆயிட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுதான் இந்த இடத்தில் நடந்திருக்கிறது. இதை Kamal Haasan அழகா சொல்றாரு. கல்விதான் நமக்கு ஆயுதம், அந்த கல்வியை உடைப்பதுதான் இந்த சனாதனத்தின் வேலை. அந்த சனாதன சங்கிலிகளை உடைக்க நமக்கு கல்வி தேவை என்று Kamal Haasan பேசியிருக்கிறார். மரியாதைக்குரிய Kamal Haasan. உண்மையிலே நான் Kamal Haasan ஐ மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன், வணங்குகிறேன். வயசுல நீங்க என்னோட ரொம்ப மூத்தவர் சார், நீங்க, உங்களை நான் வணங்குகிறேன். நீங்க ஒரு சரியான ஒரு திராவிட இயக்க அரசியலை பேசியிருக்கீங்க, சமூக நீதி அரசியலை பேசியிருக்கீங்க. இதற்கு முன்பு நீங்க திராவிடம்னு பேசின அரசியலை எனக்கு உடன்பாடு கிடையாது. அது திராவிட கருத்துக்கு நிறைய எதிர்கருத்து தான் நீங்க பேசியிருக்கீங்கிற விமர்சனங்களை நாளா முன் வச்சிருக்கேன். அதை நான் ஒன்றும் மறுக்க போறதில்லை. அதே சமயம் நீங்க சரியான கருத்தை பேசியிருக்கீங்கிறப்ப இது வேற எந்த நடிகரும் பேச துணிச்சல் இல்லையே, நீங்க தான் பேசியிருக்கீங்க, நீங்க தான் பேசியிருக்கீங்க. suriya மேடையில, பொருத்தமான மேடையில என் தம்பி suriya செய்யற அற்புதமான வேலையில நானும் பங்கு கொள்றேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் neet டுன்னு ஒண்ணு வந்து தமிழ்நாட்டு பிள்ளைங்களுடைய கல்வி வாய்ப்பே கெடுக்குறீங்க அப்படிங்கிறதையும் துணிச்சலா அடிச்சு உடைச்சிருக்கீங்க. ஸோ அது உங்களால் மட்டுமே சாத்தியமாயிருக்கிறது.
அப்ப இவ்வளவு பெரிய வேலையை நீங்க வந்து அழகா இந்த தமிழ் சமூகத்திற்கு சொல்லியிருக்கீங்க. இந்த நீட்டுனால என்ன பிரச்சனை? இந்த பாரதிய ஜனதாவின் நோக்கம் தமிழ்நாட்டில் குழந்தைங்க படிக்கக்கூடாதுங்கிறது. நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்து கோச்சிங் சென்டர் கான்செப்டை உண்டாக்கி 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்தே பணக்காரை மட்டும் ட்ரைனிங் போய் போய் அவன் 12th எந்த மார்க் வாங்கினாலும் கவலை இல்லை, நீ கோச்சிங் சென்டர் போய் குறிப்பிட்ட கோச்சிங் சென்டர்ல போய் செலக்ட் ஆயிட்டேன்னா neetல பாஸ் ஆயிடலாம், டப்பு இருக்கா உங்க அப்பா கிட்ட டப்பு இருந்தா நீ டாக்டர் ஆயிடலாங்கிற கான்செப்டுக்கு வந்துருச்சு. இனி இந்த இல்லாத வீட்டு குழந்தைங்க, கிராமப்புற குழந்தைங்க, விவசாயி பிள்ளைங்க, துப்புரவு தொழிலாளி குழந்தைங்க, இவங்களுடைய கனவெல்லாம் என்ன ஆறுது, அதுல மண்ணள்ளி போட்டீங்களே அப்படின்னு சூர்யாவுடைய கல்வி வழங்கும் நிகழ்ச்சியில் அவர் பேசியிருக்கார். 2017 neet வந்ததுக்கு அப்புறம் suriya நினைச்சாலும் இந்த குழந்தைகளை டாக்டர் ஆக்க முடியாது. இதைத்தான் நம்ம பேசுறோம். நம்மளையெல்லாம் அடக்குகிற சக்தியா அந்த சட்டம் வந்துருச்சு. அவன் நோக்கமே நம்ம படிக்க கூடாதுங்கிறது தான். மனு தர்ம காலத்துல இருந்து படிக்க கூடாது, படிச்சிடாத, படிச்சா ஈயத்தை காய்ச்சி ஊத்துங்கிறான். எவ்வளவு வன்மம் இருந்திருக்கும் தமிழர்கள் மீது. இப்ப தமிழ்நாடு நம்மளா முன்னேறி வரோம்னு தெரிஞ்ச உடனே அதை அடிக்க உடைக்க இன்னைக்கு நீட்டுன்னு ஒண்ணு கொண்டு வந்து சாதாரண வீட்டு பிள்ளைங்க படிச்சு 12th நல்ல மார்க் வாங்கி விவசாய வீட்டு பிள்ளை, பலசர கடைக்கார வீட்டு பிள்ளை, செருப்பு தைக்கிற தொழிலாளி பிள்ளை, சித்த கொத்தனார் வீட்டு பிள்ளைங்கன்னு நல்லா முன்னேறி வந்து அடுத்த தலைமுறை அந்த குடும்பத்தையே வேற மாதிரி மாத்தி காமிக்குது. அது பொறுக்க முடியல மனு தர்மவாதிகளால், சாதியவாதிகளால். அவன் அந்தந்த ரேஞ்சில் அப்படியே இருக்கணும். செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணும், கொத்தனார் வீட்டு பிள்ளை கொத்தனார் பாரு, நீ எல்லாம் பிஇ எம்பிபிஎஸ் டாக்டர் வந்துருவியா, நல்லா படிச்சா உன்னை டாக்டரா விட்டுருவோமா, இங்கிலீஷ்ல பேசினா உன்னை வளர விட விட்டுருவோமா, என்னதான் இருந்தாலும் நீ எல்லாம் வரக்கூடாது. suriya உதவுனாலும் ஜோதியா உதவுனாலும் நீ வரக்கூடாது. அதுக்கு தான் நீட்டுன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கோம். அதை சரியா அம்பலப்படுத்தினார் Kamal Haasan. கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு போராடலாம், suriya போன்ற தம்பிகள் உங்களுக்கு உதவலாம், இருந்தாலும் நீங்க டாக்டர் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நீட்டுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நம்மளை ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற அரசியலை suriya மேடையில வச்சு பாரதிய ஜனதாவை பந்தாடி இருக்கிறார். Kamal Haasan இவ்வளவு வெளிப்படையா பாஜக எதிர்ப்பு, இந்துத்துவ எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்புலாம் பேச மாட்டார். யாருக்கும் புரியாத மாதிரி குழப்பி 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 இருக்கலாம், இல்லை என்று சொல்ல முடியாது, இருக்க வாய்ப்பு இருக்கு, இப்படிதான் பேசுவார். முதன் முறையா தெளிவா பேசியிருக்கீங்க Kamal Haasan சார், நேர்மையா பேசியிருக்கீங்க. உண்மையான கொள்கை பற்றுடனும் அந்த குழந்தைகள் மீது உள்ள அக்கறையிலும் suriya மேடையில் நீங்க பேசியிருக்கீங்க. உண்மையிலே சூர்யாவுக்கு இரண்டாவது முறையா நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Kamal Haasan முதன் முறையாக தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு யாரு, தன்னுடைய அரசியல் எதிரி யாரு அப்படின்னு கரெக்டா பேசியிருக்காரு. இல்லாட்டு மையமா இடதும் தப்புதான் வலதும் தப்புதான், இடதும் சரி வலதும் சரி, திராவிடம் என்றும் சொல்லிவிட முடியாது, ஆரியம் என்றும் போய்விட முடியாது, இப்படியே பேசிக்கிட்டு இருந்த Kamal Haasan ஐ அமெரிக்காவா பாலஸ்தீனா ரெண்டிலும் நியாயம் உண்டு, ஹமாஸ் இது இது அப்படின்னு பேசியவரை பாலஸ்தீனம் தான், அதன் பக்கம்தான் நிற்கிறேன், ஒடுக்கப்பட்டோர் பக்கம்தான் நிற்கிறேன், தமிழர் பக்கம்தான் நிற்கிறேன் அப்படின்னு வெளிப்படையா ஒரு சார்பு நிலை எடுத்து இன்னைக்கு பேசியிருக்காரு. சார்பு நிலை எடுங்க, ஒடுக்கப்பட்டோர் சார்பு நிலை எடுங்க, எளியவர்கள் சார்பு நிலை எடுங்க.
பாதிக்கப்பட்டோர் பக்கம் நில்லுங்க. இப்படி மையமா போகாம முதன்முறையாக சரியாக kamal haasan பேசியிருக்கிறார். இந்த வரலாற்று திருப்புமுனையை ஊடகவியலாளராக நான் பதிவு செய்கிறேன். தொடர்ச்சியாக அவர் என்னென்ன பேச போறாருன்னு நான் குறிப்பெடுத்துக்கிறேன். suriya மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உங்களுடைய மேடை ஏற்படுத்தியிருக்கு. கல்வியில் தான் அரசியல் மாற்றம், பொருளாதார மாற்றம் எல்லாம் நடக்கும். உங்களை அறியாமலே ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை பண்ணிட்டீங்க. Kamal haasan ஐ தெளிவாக பேச வைத்திருக்கிறீர்கள், சரியாக பேச வைத்திருக்கிறீர்கள். உங்க மேடையில தான் முதன்முறையா அப்படி அவர் பேசி நான் பார்த்திருக்கேன். டெல்லிக்கு எதிராக பேசியிருக்காரு, பாஜகவுக்கு எதிராக முதன்முறையாக அவர் பேசியிருக்கிறார், துணிச்சலாக பேசியிருக்கிறார். அது காரணம் தமிழ்நாடு முழுக்க இந்துத்துவ எதிர்ப்பு மனநிலையில் இருக்கு, டெல்லி எதிர்ப்பு மனநிலையில் இருக்குங்கனால அந்த தாக்கத்தில் பேசியிருக்கிறார். மகிழ்ச்சி. இவரை தொடர்ந்து இன்னும் பிற பல நடிகர்கள், முக்கிய ஆளுமைகள், பணக்காரர்கள், தனவந்தர்கள் எல்லாம் பேச ஆரம்பிக்கணும். அதற்கெல்லாம் ஒரு முக்கிய புள்ளியாக சிவகுமார் அவர்கள், அவருடைய குடும்பம், suriya, கார்த்திக், ஜோதிகா எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. உங்களுக்கு நான் மீண்டும் தமிழர்கள் சார்பாக, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் குறிப்பா அதில் arul mozhi அம்மாவுடைய ஸ்பீச் ரொம்ப முக்கியமானது. பெரியார் என்று ஒருவர் இல்லை என்றால் இது சாத்தியமா? பெரியாரால் மட்டுமே இது நடந்திருக்கிறது. பெரியார் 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 3 முறை சொல்ல அரங்கமே அதிர கைத்தட்டி இருக்கிறாங்க. அப்ப பெரியார் தான், அவர் செத்து 40 வருஷம் ஆயிருக்கலாம், 50 வருஷம் ஆயிருக்கலாம், 60 100 வருஷம் கூட ஆகட்டும். ஆனா பெரியார் தான் தமிழ்நாட்டினுடைய இயக்கு சக்தியாக, தமிழ்நாட்டை இயக்கக்கூடிய ஆற்றலாக பெரியாருங்கிற அந்த பெரியாருடைய சிந்தனைகள் தான் இருக்குங்கிறத arul mozhi அம்மா 3 முறை சொன்னாங்க. suriya, ஜோதிகா, கார்த்திக் முன்னாடி சொல்லியிருக்கிறாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய உரைகள் தான் பலரை மாற்றி கொண்டிருக்கிறது. இப்போ kamal haasan அவர்களே இவ்வளவு வெளிப்படையாக பேசுனதுக்கு உங்களை போன்ற உரைகளும் காரணம். ஸோ arul mozhi அம்மா அந்த இடத்துல பேசுனது, நியூஸ் 18 தமிழ்நாட்டினுடைய எடிட்டர் கார்த்திகை செல்வன் அந்த இடத்துல வந்து அறம்ங்கிற, அதாவது நியாயம்ங்கிற விஷயம், தமிழ் சமூகம் என்னைக்கும் அறத்துக்கு முக்கியத்துவம் தரும். அந்த எத்திக்ஸ், அந்த அறம் தான் நம்மளை வாழ வைக்குங்கிறத அவர் அவருடைய பாணியில் எடுத்து வச்சாரு. ஸோ பெரும்பாலான வெகுஜன மக்களால் விரும்பப்படுகின்ற, அறியப்படுகிற, தெரிஞ்ச அனைவருமே அந்த இடத்துல கல்விக்கான முக்கியத்துவத்தையும் பெரியாருக்கான முக்கியத்துவத்தையும் ரொம்ப அழகா எடுத்து வைத்ததும் suriya நிகழ்ச்சியினுடைய மகுடத்தில் சேர்ந்த இன்னொரு கிரீடமா நான் பார்க்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.